வணக்கம். இன்னைக்கு என்னோட கம்பெனி சம்பந்தமான டீட்டெயிலை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேங்க. என்னோட பேர் இன்ஜினியர் சதானந்தம்ங்க. Company name Barani Builders and Digital Surveyor. எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலிங்க. அட்ரஸ் எக்ஸாக்டாக சொல்லணும்னா எல்எம் காம்ப்ளெக்ஸ், திருப்பூர் ரோடு, காங்கேயம்ங்க. ஸோ யூடியூப் சேனல் உங்களுக்கே தெரியும், Civil Engineers Guide and Mr and Mrs Design அப்படின்னு சொல்லி ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு யூடியூப் சேனலில் தான் வந்து என்னோட பில்டிங் சம்மந்தமான டீட்டெயில்ஸையும் போடுறாங்க, ப்ரைஸ் டீட்டெயிலையும் போடுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு கொட்டேஷன். எந்த ஒரு கிளைண்ட்டை அப்ரோச் பண்ணாலும் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டு கொட்டேஷன் தான் இதுங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்து நான் ரெண்டு சேனல்லையுமே வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு அது இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் பழைய வீடியோ கோ த்ரூ பண்ணுங்கள், இல்லைனாலும் என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. ஸோ இதில் நாங்கள் வந்து உங்களுடைய ரெக்யூர்மெண்ட்டை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ப பிளானை போட்டு பட்ஜெட்டை ஃப்ரேம் பண்ணி எந்த இடமா இருந்தாலுமே நாங்கள் வந்து அங்கே பண்ணி கொடுப்போங்க. இப்போ நாங்கள் எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிறது காங்கேயம், பொங்கலூர், திருப்பூர், கோயம்புத்தூர், வெள்ளகோவில் அண்டு ஈரோடுங்க. ஸோ இங்கே எல்லாமே ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் முடிச்சதும் நான் இங்கே ஃபோட்டோஸ் போட்டிருக்கிறேங்க. ஸோ இதெல்லாமே இந்த 2025ல நம்ம ஆன் கோயிங் அண்ட் then ரீசெண்டாக கம்ப்ளீட் ஆன ப்ராஜெக்ட்ஸ்க்கான ஃபோட்டோஸுங்க. இது போக பில்டிங் ஒர்க்கு போக டிஜிட்டல் சர்வே ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கோம். So DGPS and then TS equipment ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்குங்க. டிஎஸ்னா டோட்டல் ஸ்டேஷன், டிஜிபிஎஸ்னா டைனமிக் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். இந்த ரெண்டுமே அக்யூரேட்டா லேண்டை மெஷர் பண்ணி கொடுக்குறது. அதாவது இப்போ நீங்க என்ஜாய்மெண்ட்ல புழங்கிட்டு இருப்பீங்க, ஒரு ஏரியா 2 ஏக்கர்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த 2 ஏக்கர் இருக்கா இல்லை பவுண்டரி கல் மிஸ் ஆயிருந்தா அதை கண்டுபிடிச்சு கொடுக்கறது, லெவல் பார்த்து கொடுக்கறது, இந்த ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுப்போங்க. ஸோ எங்களோட சேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்வே மூலியமா பில்டிங் மார்க்கிங் பண்ணி கொடுப்போங்க, சப்டிவிஷன் பண்ணி கொடுப்போம், டோபோகிராஃபி சர்வே பண்ணி கொடுப்போங்க, லெவல் மார்க்கிங் பண்ணி கொடுப்போம், கான்டூர் மார்க்கிங் பண்ணி கொடுப்போங்க, பவுண்டரி ஃபிக்ஸிங் பண்ணி கொடுப்போம். ஸோ இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்ன கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ ஏதாவது பில்டிங் என்கொயரி இருந்தாலும் என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.